எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் தாலாட்டு. மனுஷா மனசில் உள்ள பூந்து அந்த உணர்ச்சிகளை அழகான கதை வடிவமாக நிறைய நமக்கு கொடுத்துருக்கார் ஜெயகாந்தன். அந்த மாதிரி ஒரு உயர்ந்த கதை தான் அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் தாலாட்டு. ஐயோ, எனக்கு உடம்பெல்லாம் என்னமோ மாதிரி இருக்கே, எனக்கு உடம்பெல்லாம். திடுக்கிட்டு தன் மனைவியை திரும்பி பார்த்தார் தணிகாச்சலம். விரித்த விழிகளுடன் எங்கோ விழித்து நோக்கியவாறு நெஞ்சை அழித்து கொண்டு நின்றாள் அவர் மனைவி காந்தா. என்னடி என்ன? அவளால் அவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. பார்வை மட்டும் பொருட்காட்சி சாலையின் வாயிலருகே வளையல் கடை பக்கத்து மூலையில் விரித்திருந்தது. தணிகாச்சலத்தின் பார்வை தன் மனைவி விரித்து விழிக்கும் இடம் நோக்கி ஓடிற்று. அங்கே ஒரு இளம்பெண் தாய் தன் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தாள். அவள் குஜராத்தி மாது, சற்று தடித்தவள், நல்ல சிவப்பு, கையில் ஸ்பிரிங் பொம்மை மாதிரி துள்ளி நெளியும் சிசு. 6 மாதம் இருக்கும். பாவாடைக்கு மேல் சரிந்து கிடக்கும் தாயின் வயிற்றுச் சதை மீது முழங்காலால் உதைத்து புரண்டு ஏறி ஒரு கையால் இளநகங்கள் பிராண்டும்படி மார்பை பற்றி கொண்டிருந்த குழந்தை ஒரு துள்ளு துள்ளி சாடியது. தாயின் மார்பில் குழந்தையின் பிடி இறுகி நகம் சற்றே பதிந்திருக்க வேண்டும். பல் அரும்பிய ஈறுகள் தாயின் மார்பில் ஆழ அழுந்தி இருக்க வேண்டும். குழந்தையின் சிகையை தடவியவாறே எங்கோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த தாய்க்கு என்ன நேர்ந்தது? அவள் உடல் ஏன் அப்படி நெளிகிறது? அவள் நெஞ்சிலே, முளை காம்புகளிலே, அடிவயிற்றிலே, உச்சி சுழியிலே, கழுத்திலே, முகத்திலே என்ன சுரந்ததோ? சிலிர்த்து கன்னங்கள் சிவந்தன. குழந்தையின் மீது குனிந்து இறுகி நெருக்கி முத்தம் சொரிந்தாள். குழந்தை வீல் என்று அழுதது. முகம் சிவக்க அழுதது. பருகியும் பருகாமலும் வழிந்த பாலுடன் குழந்தையின் அமுதவாய் எச்சில் பசையும் குழம்பி தாயின் மார்பில் கலந்தது, பளபளத்தது. சுவைத்தும் சுவைக்காமல் விடப்பட்ட தாயின் முளைக்காம்பு சிவந்தது, நிமிர்ந்தது, விம்மியது, துடித்தது. ஆ, ஆ, அந்த துடிப்பு ஒரு மலடியை பித்துறச் செய்தது, பிதற்றச் செய்தது. ஐயோ, எனக்கு உடம்பெல்லாம் என்னவோ மாதிரி இருக்கே. மலடி. ஆம், காந்தா ஒரு மலடி. அவள் கணவர் தணிகாச்சலமும் மலடுதான். நல்ல பொருத்தம். குழந்தை செல்வம் அவர்களுக்கு இந்த ஜென்மத்தில் இல்லை. அதனால் என்ன? 20 வருடங்களாக இந்த முடிவு மனசில் காய்ப்பு தட்டிவிட்டது. ஆனால் இன்று அந்த வார்த்தை, மலடி என்னும் அந்த வார்த்தையின் அர்த்தம், அதன் கொடுமை, அதன் ஓரவஞ்சகம். காந்தாவின் கண்கள் ஆத்திரத்தினால் சிவந்தன. நெஞ்சோடு நெஞ்சின் மேல் தொங்கும் சதையோடு நெஞ்செலும்பின் சட்டத்திற்குள் இருக்கும் இதய கமலத்தோடு சேர்ந்து தாலி சரட்டையும் மாங்கல்ய கொத்தையும் குழப்பி குழப்பி பிசையும் அவள் கரங்களால் மலடி என்ற வார்த்தையை, அந்த வசவை கொன்றுவிட முடியுமா? அவளை சுற்றி ஜனக்கும்பல் இடித்து பெருகி நகர்ந்தது. காந்தா, அவள் பேசவில்லை. வா போவோம், டெலிவிஷன் பார்க்கலாம். நான் இங்கேயே நிற்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்கோ. அந்த வேதனையிலிருந்து தனக்கு விடுதலை கிடைத்தால் போதும் என்று தவித்த தணிகாச்சலம் போய்விட்டார். தன் வேதனையில் வேறு யாருக்கும் பங்கு தர விரும்பாத அவள் சோர்ந்து போய் மணலில் உட்கார்ந்தாள். அவள் கண்களின் முன்னே எத்தனை குழந்தைகள், எத்தனை குழந்தைகள், எங்கெங்கோ என்றென்றோ அவள் பிறப்பதற்கு முன்னே பிறந்த குழந்தைகள், எத்தனையோ ஜாதி, எத்தனையோ விதம், எத்தனையோ இனம், எத்தனையோ பேதம் நடந்து நகர்ந்து சென்றன. இவை அனைத்தும் குழந்தைகள்தாம். 80 வயது குழந்தை முதல் 2 மாத குழந்தை வரை இந்த மகாஜன சமுத்திரமே ஒரு நாள் பனியிலோர் பாதியாய் தாய் ஒருத்தியின் கருவில் புகுந்து உயிராகி தசையாகி தவளையாகி மீனாகி பிண்டமாகி உருவாகி கூனி குறுகி குந்தியிருந்த பூமியில் வந்து குதித்த குழந்தைகள் தானே. அந்த கும்பலில் தாயும் உண்டு, தந்தையும் உண்டு, பாட்டியும் உண்டு, பாட்டனும் உண்டு. ஆனால் தாய்மையின் கனிவு மிக்க திருஷ்டியிலே தாயும் சரி, தந்தையும் சரி, பாட்டியும் சரி, பாட்டனும் சரி, யாவும் சிசுக்கள் தான். ஆனால் அவள் என்ன தாயா?
நீதான் மலடியாச்சே. இல்லை, நான் தாய். அவள் இதயம் விம்மியது. மலடி மலடி என்று நெற்றியில் கோரமாய் இரண்டு நெளிவுகள் ஓடி சுழிந்தன. இப்பொழுது அவள் முகம் 10 குழந்தைகள் பெற்ற மாதிரி தளர்ந்து முதிர்ந்து தோன்றியது. திரும்பி பார்த்தாள். அந்த குஜராத்தி பெண்ணையும் குழந்தையும் இப்பொழுது காணோம். வேடிக்கை பார்க்க சென்ற தணிகாஜலத்தையும் இன்னும் காணோம். அவரே ஒரு குழந்தை. பனித்த இமைகளை இரண்டு விரல்களால் வழித்து விட்டு கொண்டாள். அவளுக்கு எப்பொழுதுமே இப்படி ஒரு பெருமூச்சு, எதற்கெடுத்தாலும் ஒரு அதுதான் அவள் இதயம். கணம் இருந்தால் மூச்சு இளைக்காதா என்ன? பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே. பொருட்காட்சி மைக்கிலிருந்து சன்னமாக குரலில் இழையும் அந்த பாட்டில்தான் அவளுக்கு என்ன லைப்பு. காந்தாவின் கண்களில் கண்ணீர் நிறைந்து தழும்புகிறது. உதட்டில் புன்னகை நெளிகிறது. நெற்றி பெருத்து பெருத்து துடிக்கிறது. அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. காந்தா கண்களை மூடிக்கொண்டாள். தலை மட்டும் இடமும் வலமும் அசைந்து சொக்கிற்று. கண்கள் சிறகணிக்க அவளும் மெல்லிய குரலில் தனக்குள் பாடுகிறாள். இன்ப கதைகளெல்லாம் உன் போல் ஏடுகள் சொல்வதுண்டோ. அவள் தொண்டை கரகரத்து அடைபட்டது. மூடிய இமையினூடே கண்ணீர் பெருகியது. ஜல் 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 ஜல். அந்த ஜன கும்பலின் பேரிரைச்சலினூடே சின்னஞ்சிறு கால் சதிராட நடந்து வரும் கிண்கிணி ஓசை எங்கிருந்து கேட்கிறது? காந்தாவின் முகத்தண்டில் என்னவோ சிலிர்ப்பு சில்லிட்டு பாய்ந்து உறைந்து அந்த கிளுகிளுப்பு. குஜராத்தி பெண் குழந்தைக்கு பாலூட்டிய போது உடல் நெளிந்தாளே, அதுபோல காந்தாவின் உடம்பிலும் சிலிர்த்து நெளிந்தது. அவள் பிடரியில் சொட்டு சொட்டாய் துளித்து மலர்கள் சொரிவது போல உதிர்ந்த பனித்துளிகள் விழுவது போல. என்ன அது? அவள் திரும்பி பார்க்க விரும்பவில்லை. அப்படியே இருந்த நிலையிலிருந்து ஆடாமல் அசையாமல் அந்த சுகத்தை அனுபவித்தாள். அவள் முகம் சிவந்து சிரிப்பு குழம்பி தாய்மையின் கனிவோடு பூரித்தது.
அவள் கழுத்தை சுற்றி மலர் மாலையின் ஸ்பரிசம் போல பின்னிய மாலை மெல்ல இறுகுவது போல. என்ன அது? வெண்பற்கள் மின்னி துலங்க முகத்தை அன்னார்ந்து தலையை சிலிப்பிக் கொண்டு வாய்விட்டு சிரித்தாள். இன்னும் திரும்பி பார்க்கவில்லை, மனமில்லை. அவள் காதோரத்தில் எச்சில் பிசுபிசுப்போடு பவழ இதழ் வீசும் பாலின் மணத்தோடு நெஞ்சில் பால் வார்த்தது போல, சவமாகி பின் உயிர்த்தது போல, சாப விமோசனமுற்றது போல, கற்பாந்த காலமாய் சூழ்ந்த கலி தீர்ந்தது போல திக்கித் திணறி குழைந்து குளறி மழலையின் குரல் ஒன்று, அம்மா ஆ. காந்தா கண்களை திறந்தாள். பித்துற்றவள் போல விழித்தாள். மனம் வசமிழந்து கலங்கியது. அது வெறும் பிரமை அல்ல. தன் கழுத்தை குனிந்து பார்த்தபோது பொற்காப்பு புரியும் வளையமிட்ட பிஞ்சுக்கரங்கள் அவள் கழுத்தை சுற்றி கிடக்க, அவளை புறம்புள்ளி நின்று அம்மா என்று அழைத்த அந்த மதலை கண்ணுள்ளோர் காட்சி புலனுக்கு வசப்படும் ஒரு உண்மைதான், கனவு அல்ல. இது என்ன கனவா? சொல்லு கண்ணா சொல்லு என்று அந்த ஓராண்டு பிராயத்து பாலகனை வாரி அணைத்து கொண்டாள் காந்தா. நெஞ்சோடு சேர்த்து இறுக்கி கொண்டாள். சருமத்தின் மீது மட்டுமல்ல, அதன் உள்ளே உள்ளே ஹிருதயத்தின் அடியில் கரையில் படிந்து உறைந்து கிடக்கிறது ஒரு சொல், மலடி என்ற அந்த கரை. பெண்ணுரு கொண்ட அந்த ஓர வஞ்சக அரக்கியை சம்ஹாரம் செய்ய ஒரு அவதார சிசுவை தன்னுள் கலந்துவிட விரும்புவது போல அவனை ஆற தழுவி நெஞ்சிலே புதைத்து கொண்டாள். குழந்தை முகம் நிமிர்த்தி முகம் பார்த்து பேயை கண்டது போல வீல் என்று அலறியது. காந்தாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ராரா, ஓ ஓ, அழாதடா கண்ணா, டர்ரு, பப்புரு முட்டு வேணுமா, பலூன் வேணுமா? குழந்தையை தூக்கி கொண்டு வைத்து கொண்டு வேடிக்கை காட்டினாள். ஆசை தீர கொஞ்சி கொஞ்சி முத்தம் சொரிந்தாள். காந்தா, ஏது இந்த குழந்தை? அப்பொழுதுதான் அவளுக்கு அந்த யோஜனை வந்தது. ஏது இந்த குழந்தை? அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. தணிகாச்சலம் வந்துவிட்டார்.
ஏது இந்த குழந்தை? காந்தா சிரித்தாள். அவள் கணவர் சுற்றுமுற்றும் பார்த்தார். குழந்தைக்கு உரியவர் எவரையும் காணோம். காந்தா, யார் குழந்தை இது? தணிகாச்சலம் புறங்கையால் முகவாயை தேய்த்து கொண்டார். சரி உட்கார், கொஞ்ச நாழி காத்திருந்து பார்ப்போம் என்று சுற்றி ஒரு முறை பார்வையை மேய விட்டு கொண்டே மணலில் அமர்ந்தார். குழந்தைக்கு உரியவர்கள் வந்தால் இருந்தால் வந்து பெற்றுக்கொள்ளட்டுமே என்று மனம் பேசியது. இல்லாவிட்டால், யாரும் வராவிட்டால்? அவர் மனம் குழம்பியது. காந்தாவிற்கு ஒரே குதூகலம். எதை பற்றியும் நினைப்பில்லை, நினைக்க நேரமில்லை. குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தார். பலூன்காரன் போனான். காந்தாவின் கையில் கொத்து பலூன், மிட்டாய், ஊதல், பொம்மை, இன்னும் என்னென்னவோ. காந்தா, இதெல்லாம் யாருக்கு? உனக்கா அவனுக்கா என்று சிரித்து கொண்டே கேட்டார் அவர். இதெல்லாம் அவனுக்கு, அவன் எனக்கு என்று அவருக்கு பதில் சொல்லிவிட்டு குழந்தையை முத்தமிட்டாள் காந்தா. குழந்தையை தன் கையில் இருந்த கேஸ் பலூனை வானத்தில் மிதக்க விட்டு அன்னார்ந்து பார்த்து கண்கள் குழிய சிரித்தான். கைகளை தட்டி குதித்தான். தணிகாச்சலம் சலனம் ஏதும் இல்லாமல் மௌனமாக கைகள் மார்பின் மீது கட்டியவாறு தலை நிமிர்ந்து அவர்களை பார்த்தவாறு நின்றார். அடிக்கடி உதடுகளை மடித்து கடித்து கொண்டார். புறங்கையால் முகவாயை தேய்த்து தேய்த்து சொரிந்து கொண்டார். விழிகள் மட்டும் மனைவியையும் குழந்தையையும், குழந்தையையும் மனைவியையும். விழிகள் மட்டுமா? மனமும் கூட சேர்த்து சேர்த்து பிணைத்து பிணைத்து பார்த்தது. சரி வா போகலாம். அவர் குரலில் தீர்க்கமான முடிவு உறுதி. எங்க? வீட்டுக்கு. வீட்டுக்கா? குழந்தை? உன் குழந்தை? ஆ. காந்தா குழந்தையின் முகத்தை பார்த்தாள். இப்பொழுது குழந்தை அவளை பார்த்து சிரித்தது. சிரித்துவிட்டு பொத்தன முகத்தை சாய்த்து அவள் தோளில் புதைந்து கொண்டது. காந்தாவின் கரம் குழந்தையை இறுகி அணைத்தது. கணவர் முன்னே நடக்க காந்தா குலுங்க குலுங்க சிரிக்கும் குழந்தையை கொஞ்சிக் கொண்டே நடந்தாள்.
தணிகாச்சலம் அவளை திரும்பி பார்த்தார். இவள் என்ன சுத்த அசடாக இருக்கிறாள், வீட்டுக்கு போய் கொஞ்சப்படாதா? காந்தா, சீக்கிரம் வா. ஏன் என்பது போல அவள் புருவ விளிம்புகள் உயர்ந்து நெருங்கின. அவர் முகத்தில்தான் எத்தனை கபடு, எத்தனை கள்ளம். அவளுக்கும் அது புரிந்தது. அது சரி, அது யார் சொத்து என்றது அவள் மனசு. தேடாமல் கிடைத்த செல்வத்தை மூடி மறைத்து கொண்டு ஒருவர் கண்ணிலும் படாமல் ஓடிவிட்டால், ஊரை விட்டு உற்றார் உறவினர் எல்லாரையும் உதறிவிட்டு இந்த செல்வத்துடன் எங்காவது தெரிந்தவர் யாருமற்ற இடத்திற்கு தூக்கி ஓடி போய்விட்டால்? காந்தாவின் கை சேலை தலைப்பால் குழந்தையை மறைத்தது. குழந்தை தன் பிஞ்சு விரல்களால் முந்தானையை நீக்கிவிட்டு அவள் முகத்தை பார்த்து சிரித்தான். தூங்குடா கண்ணு என்று குழந்தையை தோள் மேல் கிடத்தி கொண்டாள். அது சரி, இது என்னவோ உனக்கு சொந்தம் போல கொஞ்சி கொண்டு வருகிறாயே, இது யார் சொத்து என்று மறுபடியும் கிளர்ந்தது மனசு. ஏன் இந்த சொத்துக்கு நான் அருகதை இல்லாதவளா? இது உன் சொத்து அல்ல. ஆமா, இது என் சொத்து அல்ல. குழந்தையை நிமிர்த்தி முகத்தை பார்த்தால் குழந்தை சிரித்தான். ஏன் நிற்கிற? தணிகாச்சலம் பொறுமை இழந்து கேட்டார். வேண்டாம், இது எனக்கு வேண்டாம். அவர் விழிகள் கோபத்தில் சிவந்து ஜுவலித்தன. ஏன்? இது என் குழந்தை இல்லை. அந்த வார்த்தைகளை உரக்க கத்த வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. அங்கே தெரியும் ஜன பெருக்கத்தையும் கூவி அழைத்து அவர்கள் கவனத்தையெல்லாம் தன்மேல் திருப்பி, எங்களுக்கு குழந்தை கிடையாது, பிறக்காது, நாங்கள் மலட்டு ஜென்மங்கள், எங்கள் வம்சத்தில் தீய்ந்து கடைசி வேர்கள், எங்களோடு எங்கள் வம்சத்தையே தீர்க்க போகும் நாசகாரிகள், நாங்கள் வேறொரு வம்சத்து குலக்குழந்தை அபகரிக்க பார்க்கிறோம், நாங்கள் பாவிகள், நாங்கள் திருடர்கள் என்று கத்த வேண்டும் போல இருந்தது. அவள் எச்சிலை கூட்டி வெடுக்கென்று விழுங்கினாள். கழுத்து நரம்புகள் புடைத்தன, முகம் சிவந்தது. சரி, குழந்தையை கொடு, நான் தேடி பார்க்கிறேன் என்று அவள் கையில் இருந்த குழந்தையை அவர் வெடுக்கென பிடுங்கினார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த செல்வத்தை இழந்து விடுவேன். அவள் கண்கள் கலங்கின.
இப்படி கொடுங்க, நான் தூக்கிக் கொள்கிறேன் என்று குழந்தையை மீண்டும் வாங்கி கொண்டாள். குழந்தை உறங்கிவிட்டது. அமைதி தவழும் அந்த முகத்தை ஆர்வத்துடன் முத்தமிட்டாள். என்ன தவிப்பு, என்ன தவிப்பு! பெறாத தாய்க்கு இத்தனை தவிப்பு இருந்தால் குழந்தையை பெற்று பிரிந்த தாய்க்கு ஐயோ என்று அவள் வாய் பிளந்தது. அவர்கள் தலைக்கு மேலே ஒரு குரல் அலறிற்று. குழந்தையை காணோம். குழந்தை வயது 1. திருட்டு சொத்தை மறைப்பது போல குழந்தையை மார்பில் இடுக்கிக் கொண்டு ஒரு புறம் ஒடுங்கி நின்றாள் காந்தா. நல்ல சிவப்பு. குழந்தையின் மேனியை தன் கை பாசத்துடன் தடவியது. அவளுக்கு மேனி முழுவதும் புல்லரித்தது. சுருண்ட முடி அவள் விரல்கள் சிகைகளை கோந்தின. இடுப்பில் தங்க அரைஞான், கையில் தங்க காப்பும் வளையும். இங்கே ஒலிபெருக்கி நிலையத்தில் தாயும் தகப்பனும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்த்தவர்கள் தயவு செய்து கொண்டு வந்து ஒப்படைக்கவும். தாயும் தகப்பனும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாயும் தகப்பனும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வா, குழந்தையை கொண்டு போய் சேர்த்துடலாம். அவளால் நகரவும் முடியவில்லை, நிற்கவும் முடியவில்லை. மெல்ல அவளை அழைத்து கொண்டு நடந்தார் தணிகாச்சலம். அதோ ஒலிபெருக்கி நிலையம். பெற்ற தாய் நின்ற கோலம். தாவி வந்தாள். பாலா, பாலா, என் கண்ணே என்று பாய்ந்து வந்தாள் தாய். சார், ரொம்ப நன்றி. உங்கள் பிள்ளை குட்டி நன்னா இருக்கணும். பெற்ற தகப்பன் சொல்லி வாய் மூடவில்லை. நான் மலடி ஐயா, மலடி என்று நெஞ்சை பிடித்து கொண்டு குமுறினாள் காந்தா. அவள் பற்கள் நெளிந்தன. காந்தா, உனக்கு என்ன பண்றது? ஏன் இப்படி வெறிச்சு வெறிச்சு பார்க்குற? காந்தா, எனக்கு பயமா இருக்கு காந்தா. அவர்களை சுற்றி 4-5 பேர் நின்றிருந்தனர். யாரோ ஒருவர் சோடா வாங்கி வந்தார். காந்தாவின் தலையை கையில் தாங்கியவாறு தணிகாச்சலம் சோடாவை புகட்ட முயன்றார். அவள் வலுக்கட்டாயமாக அதை குடிக்க மறுத்தாள்.
சோடாவை குடி. குடிக்கிறேன், நீங்கள் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். என்ன காந்தா, நான் மலடியா? இல்லை காந்தா, நீதான் தாய் எல்லோருக்கும், எனக்கும் கூட நீதான் தாய். தாய் குழந்தை பெறாவிட்டாலும் உன் இதயம் எத்தனை குழந்தைகளை பெற்று வளர்த்திருக்கிறது. இல்லை காந்தா, நீதான் தாய் என்று சொல்லி ஒருவாறாக சோடாவை குடிக்க வைத்து மெல்ல அழைத்து கொண்டு நடந்தார். வழியில் ஒரு பொம்மை கடை. காந்தா சட்டென்று நின்றாள். அதோ நம்ம குழந்தை. தணிகாச்சலம் திரும்பி பார்த்தார். நிஜ குழந்தை அளவிற்கு ஒரு செல்லுலாய்டு பொம்மை கைகளை விரித்து கொண்டு தாவி வருவது போல உட்கார்ந்திருந்தது. உனக்கு வேணுமா? ஆமா, எனக்கு வேணும். எனக்கு ஒரு குழந்தை வேணும். சரி வா. கடை அருகே சென்றார். என்னப்பா விலை என்று பொம்மையை கையில் எடுத்துக்கொண்டார். 5 ரூபா சார். ஐயோ, எனக்கு எத்தனை குழந்தைகள்? 1, 2, 3. சரி வா காந்தா, போகலாம் என்று ரூபாயை கடைக்காரனிடம் கொடுத்துவிட்டு மனைவியை குழந்தை போல கையை பிடித்து அழைத்து கொண்டு நடந்தார். வரும் வழியில் நின்று, இந்த பாருங்க, குழந்தைக்கு பசிக்குது, பால் கொடுக்கணும் என்று ரவிக்கைக்குள் கைவிட்டாள். இந்த பாரு காந்தா, குழந்தையை இப்போ தூங்க பண்ணு, வீட்டுக்கு போய் பால் கொடுக்கலாம் என்றார் தணிகாச்சலம். கண்ணே உறங்கு உறங்கு, கண்மணியே நீ உறங்கு என்று அந்த தூங்காத குழந்தையை அல்ல, தூங்கும் குழந்தையை தாலாட்டு பாடி தூங்க பண்ணிக்கொண்டே நடந்தாள் காந்தா. தணிகாச்சலம் கண்கள் மேல் துண்டால் துடைத்து கொண்டார். ஆறு அடிச்ச நீ அழுத, அடித்தவரை சொல்லி அழு என்று தாலாட்டில் லயித்த காந்தா தன் கணவரின் கண்ணீரை கவனிக்கவில்லை. தாலாட்டு. இந்த கதை இந்த தொகுப்பில் 1958 வந்ததாக போட்டிருக்கா. அந்த காலகட்டத்தில் வந்த ஒரு கதை. என்ன ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டோரி. ஜெயகாந்தன் தாய்மையோட ஃபீலிங்கை அப்படி வடித்து கொடுத்துருக்கார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ரொம்ப சட்டிலாக அவர் சொல்லாமல் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காருன்னா எனக்கு படுறது அதுதான் அந்த தணிகாச்சலத்தோட கேரக்டர். ஒரு மனைவியை குழந்தை மாதிரி பார்த்துக்கிறார். அதுவும் இந்த கடைசி லைன் பார்க்கறச்சே, அவர் அவளை பார்த்து கண்ணில் தண்ணி வடிக்கிறார். அதை குழந்தை கண்ணீரை பார்த்த அவளுக்கு அந்த கண்ணீர் தெரியலன்ற மாதிரி அவர் முடிக்கிறார். ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கதை, ரொம்ப அழகாக அதை எழுதியிருக்கார். இது வந்த புதுசில் நல்லா ஞாபகம் இருக்குது. ரொம்ப எல்லாராலையும் விரும்பி படிக்கப்பட்ட கதை அது. என்னையும் ரொம்ப பாதித்த கதைன்னு சொல்லுவேன். அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணி நான் ஆசைப்பட்டு இன்றைக்கி நடந்துடுத்து. வழக்கம் போல் நிச்சயமாக ஜெயகாந்தனுடைய இந்த கதையும் நீங்கள் நன்றாக ரசிப்பேர்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.